சின்ன ராணி சவத்த மேனி. ஏ ஜில்லு வாடி, என்ன வெக்கம் வா.
நான் சின்ன ராணி சவத்த மேனி, எங்கன தொட்டா செலுத்தனை கவங்க மேனி. நான் சின்ன ராணி
நான் சின்ன ராணி சவத்த மேனி, நீ தொட்டுப்பட்டா சிலு சிலுக்கிற உங்க மேனி,
சந்தில பொந்தல பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே. போறாங்களா? எத எத இப்படியா? ஆ, அப்படி சும்மா சொல்லுங்க. நம்ம தானே இருக்கேன், யார் இருக்கா? நம்மளாம் நடிச்சுக்கிற வேண்டியதானே. சின்ன ராணி சவத்த மேனி, எங்கன தொட்டா செலுத்தனுக்கு
சிலு சிலுக்கிற உங்க மேனி.
ஊர மயக்குமே, உலக மயக்குமே, ஆடி பாடி ஆளகிழுத்து மனச கலக்குமே.
ஆஹா ஓஹோ
ஊர மயக்குமே, உலக மயக்குமே, ஆடி பாடி ஆளகிழுத்து மனச கலக்குமே.
ஆஹா ஓஹோ,
அல்லக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அல்லக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி, நடக்கும் ஐயாரி, மணக்கும் கஸ்தூரி, உனக்காக நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா செலுத்தனுக்கு வங்கமேனி.
நான் சின்ன ராணி சவத்த மேனி, நீ தொட்டுப்பட்டா சிலு சிலுக்கிற உங்க மேனி. ஏய்
வாங்க மாப்புள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்திடாம ஆட்ட ரசிக்கல.
ஆஹா ஓஹோ, வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்திடாம ஆட்டத்தை கல.
ஐயோ அம்மா, அடியாளின் மடி மேலே இல பாருங்க, மனங்கொண்டு என பார்த்தா சுதியருங்க. அடிகாலின் மடி மேலே இல பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதிகேருங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சதிராட்ட.
நான் சின்ன ராணி சவத்த மேனி, நீ தொட்டுப்பட்டா சிலு சிலுக்கிற உங்க மேனி.
சமத்தமேணி, எங்க தொட்டா சின்ன ராணி சமத்தமேணி, எங்க தொட்டா செலுத்தனுக்கு வங்கமேணி.
ஏ ஜில்லு அடியாய் தாரு, என்ன அடி தூள் கலப்புற?
நீங்கள் தான் கிளப்புறீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ம் ம் ஆய் என்ன மாமா வெக்கம்?
தாரி அடியாய் தாரு, என்ன போட்டு கொணட்டுற? அதெல்லாம் இருக்கட்டும்.
ம் சொல்லு.
சத்தியமாக சொல்கிறேன்டி, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
பொம்பளை பொறுக்கி.
ஏய் மூஞ்சி மோராட்டே பாரு, அப்புறம் ஊரில் அப்புறம் என்ன என்ன நினப்பா?
அப்புறம் எத்தனை பொம்பளை பார்த்துருக்கேன்னா?
அதை சொல்லடி, போகிறப்ப வரப்ப அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்தாலும் இன்னைக்கு தான் நம்ம ஒரு மேடையில் நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பார்க்குறேன்.
ஆ அப்படியா? ஆ ஆ ஆ ம் இப்படி மாமா
நெஞ்செல்லாம் மசுறு முளைச்ச பொம்பளைய பார்க்குறேன்.
மாமா, எனக்கு நெஞ்சில மசுறு முளைச்சிருக்குன்னு தானே சொல்றேன்.
என்ன வடி? ஆமா,
எனக்கு நெஞ்சிலேயே இவ்வளவு மசுறு முளைச்சிருக்கே.
கொஞ்சம்
ஆவணி இருபது, ஆவணி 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 இருபது விரதத்தை கழிக்கிறேன்.
கழிக்கிறியா?
வரும்போது ஆளுக்கு ஒரு சாக்கி சட்டி வாங்கிட்டு வாங்க.
ஏன்
மற்ற பிராண்டு லூஸாக பாவாடை மாதிரி இருக்கு.
லூசா போகுதா? சரி சரி. ஆ சரி.
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
ஆ
இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்து வாழ்றது பெரிய கொடுமை.
என்ன சொல்கிற?
பெண்ணாக பிறந்தாவே உள்பாவாடை வெளிப்பாவாடை உள் சட்டை வெளிச்சட்டை எல்லா இளமும் மயிரும் போட முடியாது. ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை. நாலு முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பெட்டிக்காரன் இங்க என்ன இலவா விழுந்துருச்சு சோகமிசிக்கு வச்சுக்க.
வா. இல்லடி, உன் கஷ்டத்தை சொன்னோன்னு அப்படி இருந்துச்சு.
என் கஷ்டத்தை நீங்க ஆளுக்கு அங்கிட்டு இங்கிட்டு பூளு பூளுன்னு வாசிக்க வேணாம்ப்பா. நான் பொம்பளைன்னு நீங்க பூரா வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, எல்லாமே இருக்கு. அப்படியே அப்புறம் நாங்க நினைக்க மாட்டோமா?
எல்லாமே இருக்கு, அது இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
ஏண்டி மறைச்சு வச்சிருக்க தெரிய மாட்டேங்குது. காமி
இனிமே பாவாடை தூக்கி உன்கிட்ட காமிச்சாதே.
வேணா, வாடடிக்கு மூத்த.
தெரியும் தெரியும். உன் இதில் வந்து வெறும் ஜவ்வாது வடையா அடிக்கும்.
ஹலோ,
என்ன மானங்கெட்ட வாழ்க்கை.
ஏன் ஏண்டி ஏன் இப்படி வெறுப்புண்டாய் பேசுற?
பெண் பெண்ணா பிறக்கிறதுக்கு பேசாம மண்ணா பிறந்து தொலைஞ்சிருக்கலாம்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத.
ரெண்டு மாடை ஏற்கலப்பில் ஊட்டியாவது இந்த மண்ணை ரெண்டா பொளந்து போடுவாங்க.
போறவங்களாம் உழுதுட்டு போயிடுவாங்க.
இல்லைன்னா டிராக்டரை வச்சாவது அப்படியே கோதி இழுப்பாங்க. பெண்ணா பிறந்து ஒரு பிரயோஜனம் இல்லை.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
மாமா,
ஆ செல்லம்,
ஒரு முக்கியமான விஷயம்.
என்னடி என்ன சொல்லு?
ஏன் பெண்ணா பிறந்து உள்பாவடை வெளிப்பாவடெல்லாம் போட்டு கஷ்டம் சொல்றேன்னு சொல்லு?
ஏன் ஏன்
பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம் வெயில் காலத்தில் எங்களால் வாழ முடியல.
ஆ ஏன் வெய்
வேர்த்து தொப்பு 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 தொப்புன்னு ஊத்து.
ஆ
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்ணுறேன்.
சரி.
வயர்மேன், நல்லா வயரிங் பண்ணுவார்.
ஆ நல்லா பண்ணுவாப்புல.
அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மாமா என்னால் மெர்க்குரி ஒளியில் நாடகம் ஆட முடியல, எதையாவது ஒரு யோசனை இருந்தால் சொல்லுங்கள் மாமான்னு கேட்டேன்.
என்னன்னு? சரி. ஆ என்ன யோசனை?
அவர் ஒரு யோசனை சொன்னார். அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்ன என்ன சொன்னாரு?
இந்த நாட்டார் மங்கலத்தில் என்னை போல் பெண்கள்லாம் ரொம்ப உட்காந்துருக்கீங்க, இந்த அரிய வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கிறதா பயன்படுத்திக்கலாம்.
ஆ
இந்த ஆவணி பதினஞ்சுக்குள்ளே தான் ஆப்பர். பதினஞ்சை தாண்டிருச்சுன்னா ஆப்பர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஐயோ, அப்போ வேமா சொல்லுங்க.
ஆவணி பதினஞ்சுக்குள்ளே வாங்கினீங்கன்னா ரெண்டு பீஸு வெறும் நானூற்றம்பது ரூபா தான். ஆவணி பதினஞ்சை தாண்டிச்சாக்க ஒரு பீஸு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க.
ம் ஐயோ, அப்படி என்னடி அது?
கடையிலெல்லாம் தேடி போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
கையில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் ஒரு வெப்சைட்டு சொல்கிறேன்.
ஆ சரி,
அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னாவே நீங்கள் ஆர்டர் புக்கிங் பண்ணி வாங்கிக்கிறலாம்.
சொல்லு சொல்லுங்க சொல்லு
டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான். ஆமாம், கூகுளில் போகாதீங்க.
சொல்லுமா. ஏன்
கூகுளில் போனால் முண்டை முண்டமாக கிளம்புதுன்றாங்க.
என்ன என்ன கிளம்பு? ஓ my God.
Chrome Chrome இருக்குல்ல, அந்த குரோமில் போய் W W dot com triple X தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு பத்தொம்போது நாற்பத்தி ஏழு சுழியம் ஏழு.
ஆ ஆ
சுழியம்னா சிஎம் இல்லை, ஜீரோன்னு அர்த்தம்.
ஆ
ஜீரோ ஏழுன்னு டைப் பண்ணிங்கன்னா ஒரு கை சிம்பிள் மாதிரி பச்சை கலரில் வரும். இதை லேசாக அப்படி டச் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் புக்கிங் ஆகிக்கிறோம். ஆர்டர் புக்கிங் ஆகி உங்கள் வீட்டுக்கு டோர் பாக்ஸோட எல்லாமே வரும். உள்ள பேக்கிங் பண்ணி அதில் கேட்லாக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க, வரைபடம் எப்படி பிட்டப் பண்ணுறதுன்னு. அப்படி சில ஆளுகளுக்கு எப்படி பிட்டப் பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இருக்கும். அப்படி தெரியாத பெண்களுக்கு மட்டும் நான் இப்போ நேரடியாகவே லைவ் டெலிகிராஸாகவே சொல்லித்தரேன்.
எப்படி எப்படி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த இருக்கு வருமாம்மா,
இது என்னடி இது?
இதுக்கு மேலே தூக்க மாட்டேன், நீ ஒத்த விட்டு நான் இதை பக்கம் பார்க்குறேன். இந்த இருக்க ஒரு முட்டி, இந்த முட்டியை சுற்றி ஒரு பெல்ட் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும்.
ஆமா. ஆ
இங்கேருந்து வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
ஆ ஆ
இந்த மாதிரி வயரில் இது பொடப்பாக இருக்கும். ஹெட்ஃபோனுக்கு போடுவோம் பாரு நைஸ் வயர், அதை கொடுக்கணும்.
ஆமா. ஆ ஆ
இந்த முந்தாங்கி சொறி இருக்கமா, இங்கனுக்குள்ளே ஒரு சின்ன சுவிட்சு மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும்.
சரி.
அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கும்.
ஆ
இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று பிட்டப் பண்ணிக்கிறணும்.
ஆ ஆமா, கப்ளிங்.
பிடிமானத்துக்கு விழுந்துடக்கூடாதுல்ல. இந்த கப்ளிங்கில் ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும்.
ஆ
பாவாடை கட்டிக்கிறலாம், சேலை கட்டிக்கிறலாம். திடீர்னு திருப்பத்தூர் சந்தைக்கு கூட போவிய, திடீர்னு இங்கிட்டு மதுரைக்கு கல்யாண காட்சிக்கு கூட போவிய.
வேர்க்கும்.
கல்யாண மண்டபத்தில் கரண்ட்டை பிடுங்கி போடுவாங்க. திகு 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 திகுன்னு அந்த கல்யாணத்துக்கு போன உடனே பெண்கள் பூரா உங்களோட பேச்சு கொடுக்க வருவாங்க.
அம்புட்டு எரியும்.
என்னடி நல்லா இருக்கியா, புருஷன் நல்லா இருக்கானா, பிள்ளை குட்டி நல்லா இருக்கா அப்படின்னு பேச்சு கொடுக்க வருவாங்க. நீங்களும் அவங்களோட பேச்சு கொடுத்துக்கிட்டே என்ன பண்ணணும், இந்த முந்தாங்கிட்ட சொறி இருக்க பாருங்க சின்ன சுவிட்சு, அதை என்ன பண்ணணும், சொருகிற மாதிரியே ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு அந்த சின்ன சுவிட்சை என்ன பண்ணணும், இப்படி டப்புன்னு தட்டிடணும்.
ஆமா,
தட் தட்டின உடனே உள்ள பேனு பர்றன்னு ஓடும்பார்.
தெரியாம அடடா,
எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா? ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு யோசனை இருக்குமா, வாங்குறது வாங்குறிய ரெக்கை சின்ன ரெக்கையா வாங்கிக்கிறங்க, பெரிய ரெக்கையா வாங்குனீங்கன்னா அது பாட்டுக்கு குறை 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 குறைன்னு அறுத்து குமிச்சு தள்ளி.
என்ன யோசனை? நீ எதுவும் முன்னாடி அடிபட்டிருப்ப உனக்கு.
ஆம்பளைக்கு இன்னும் தயார் பண்ணலப்பா.
ஏண்டி இந்த மாதிரி பெண் போதுமா?
அது இல்லை, அது புடப்பா இருக்கும். ஆமாம் சரி, ஒரு முக்கியமான விஷயம்ப்பா, நேரம் ஆகிப்போச்சு.
என்னடி?
நாங்கள் காவலுக்கு போகிறோம். அம்மா வந்திருக்காளாம், தோழி வந்திருக்காளாம். ஆமாம், தோழியை கூப்பிடுவோம். அடியாய் அம்மா கூப்பிடுவோமா, காவலுக்கு போவோமா, நேராச்சு. அம்மாவை கூட்டிகிட்டு போயிருமா.
அம்மா அம்மா அம்மா,
அம்மா தக்கு புக்குன்னு ஓடியாங்கம்மா. பஞ்சாங்கத்தில் அஞ்சு காலுக்கு முடிக்க சொல்லியிருக்காங்க பஞ்சாங்கத்தில்.
அஞ்சு மணிக்கு அஞ்சே காலுங்கிறது அதிகம் தான்.
இரு பறவைகள் மழை முழுவதும் இங்கே இங்கே பறந்தன. இலை மரபினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், நீ தெய்வம் தந்த அதிசயம். இரு பறவைகள் மழை
இரு பறவைகள் மலை முழுவதும் அங்கே இங்கே பறந்தன.
பறந்தன. சாரல் தோறும் முகில்களும் தஞ்சம் பாடும் மலர்களும், சாரல் தோறும் முகில்களும் தஞ்சம் பாடும் மலர்களும், ஆனந்த புதுவெள்ள நீரோட்டமும் ஆகாய பூப்பந்த தேரோட்டமும் மானாக கடைமானாக பார்த்தன ரசித்தன ஓராயிரமே. இரு பறவைகள்
இரு பறவைகள் மலை முழுவதும் அங்கே இங்கே பறந்தன.
பறந்தன. பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் வனங்களே, பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் வனங்களே, எங்கெங்கும் அவர் போல நான் காண்கிறேன், அங்கங்கு என்னை போல அவர் காண்கிறார். நீ யாரோ இனி நான் யாரோ, அழிக்கவும் பிரிக்கவும் முடியாதம்மா.
இரு பறவைகள் மலை முழுவதும் அங்கே இங்கே பறந்தன.
இலை மரபினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், நீ தெய்வம் தந்த அதிசயம். லலலா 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 லலலா. வாங்க வணக்கம். தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். அப்பா கண்டுக்கிறதுமா காவலுக்கு போட சொன்னாங்க. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது. இந்த காவல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு வந்து கொஞ்சம் ஆடி பாடி விளையாண்டு காவலை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
வேணாமா? இதான் நம்ம மாமா.
இடத்த பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எது மாமா?
உங்க மனசு எப்படிமா இருக்கு?
ஏ ஏம்மா இருமா, ஸ்டில்லு கொடுக்குறா போஸ்.
திருப்பத்தூர் கட்ட ஓட்டில், திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் நாளைக்கு பார்க்கணும் கட்ட ஓட்டை.
பாத்ரூம் போட்டு வைக்கி.
லேசா இதை ஜூம் பண்ணி வேணாம் இருக்கட்டும்.
ஏய்,
ம்
உன் மனசு எப்படி இருக்கு?
அம்மா, உங்கள் மனசு சந்தோஷமா இருக்கு, இவ்வளவு மகிழ்ச்சி மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாண்டி. ஆ, எப்படி இருக்கு?
எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? பாச்சாம ஒரு மணி ஆச்சுன்னா
அது என்னடி பாச்சாமா?
அது என்ன பாச்சாமா?
அம்மா கிட்ட அப்படித்தான் சொல்லுவாங்க, பாதி சாம ஒரு மணி ஆச்சுன்னா
ம்
பொய்
டாங்குன்னு நிற்கிது.
ஆ,
சொல்ற பொய் சொல்ற.
சில சமயம் கெட்ட கெட்ட செப்பனை மாத்தட்டு, சில சமயம் மூசு மூசுன்னு அழுக ஆரம்பிச்சிருது.
அது ராத்திரி நேரத்தில் அப்படி தாண்டி இருக்கும்.
ஐயோ அப்படி அழுவ
பாவாடை கையிலாம் தப்பு தப்புன்னு நனைஞ்சு.
பொய்யெல்லாம் சொல்லி தொலையாத, அப்படியே மூசு மூசுன்னு அழுகுன்னு சொல்லுவேன்.
இல்லை, ராத்திரி ரெண்டு மணிக்கு கரண்டை பிடிங்கிறாங்களா, வேர்த்து வடியுதுமா.
அப்படி சொல்லி தொலை.
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
சரி, காவலுக்கு போகணும் நம்ம.
ஆமாம்.
ஏண்டி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ இல்லை, எம்டியாக தான் இருக்கேன் வண்டி.
ஏன் எம்டியாக தான் இருக்குதா? என்னடி உன்னை பார்த்து தாத்தா கிளம்புது.
தெரியல,
சரி, நல்ல கடை இடத்த பார்க்கும்போது எல்லாரும் மனசு சந்தோஷமா இருக்கு. மொத மனசு இருக்கிற விஷயத்தை சொல்லுவோம், மத்தாக்கலாம் அப்புறமேல வச்சுக்கலாம்.
போதும்
திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா.
ஒரே கித்தான்.
தின்னா கடுத்து நக்க நாக்கடு தின்னா கடுத்து தின்னா தின்னா கடுத்து நக்க நாக்கடு தின்னா கடுத்து தின்னா.
ஏலேலங்கோயிலே ஏலமள வெகிலே ஆளோளம் பாடும் அன்னமே கோயிலே
பாடாத வாழ குருத்தே மானே
வாரண்டி மாமன்னாரே.
ஜிஞ்சில்லாக்கடி ஜினக்கடாக்கடி ஜிஞ்சில்லாக்கடி ஜிஞ்சினா.
திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா. முத்து முத்தா பச்சரிசி பச்சது போலே பல்வரிசை தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏந்தி என் மனச தமக்கு பாட்டு படிச்சு ஏ ராசா குமன்னு போத்தி குலுங்குது ரோசா.
அஹை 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 பாட்டு படிக்கிறா முன்ன போத்து குலுங்குது ரோசா.
காண கோயிலே விளையாடு மகிழே தேனை எடுத்து பாட்டு பாடு கோயிலே பொன்னகி நீ பொட்டு வச்சு ஒண்ணு விடாம சொல்லி வச்சு
ஏல கோயிலே இளமல ஒயிலே
ஆளோள பாடும் அண்ணமே ஒயிலே
படாத வாழ குருத்தே மானே.
வாரிணி மாமன்னானே பொன்னகி நீ கன்னி மனோ ஓடுது பாரு தேசமெங்கும் உங்களத்தான் கட்டுப்புட்டா உள்ளுக்குள்ளேதோ வாசம் பங்கும் ஊரென்ன உலகம் இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது ஊரென்ன உலகம்
இப்போது
நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது. காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு வாழ முடிக்க நல்ல யோகம் இருக்கு. விட்டகொரே தொட்டகொரே ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்க.
ஏல கோயிலே இளமல ஒயிலே.
ஆளோள பாடும் அன்னமே ஒயிலே மாடாத வாழ குருத்தேய மானி வந்தேனே தேடித்தானே. திந்தினாக்கர் தினக்கர் திந்தினா திந்தினாக்கர் தினக்கர் திந்தினாக்கர் திந்தினா திந்தினாக்கர் தினக்கர் திந்தினாக்கர் திந்தினா திந்தினாக்கர் தினக்கர் திந்தினா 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 திந்தினா.
பறவைகளாம் வந்துருச்சு.
கை தட்டலாம், கை தட்டலாம்.
ஒரே விரட்டா சொல்லிட்டு சொல்லிட்டு விரட்டிட்டு போயிட்டே இருப்போம். ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் சாலோலமே. சின்ன சிறு செட்டிகளா செம்பருந்து கூட்டங்களா வட்டமிடும் பறவைகளா திரைக்கதிரை கொய்வைகளா ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் சாலோலமே சாலோலமே.
ஆளோ ஆளோளமே.
ஆளுக்கு ஒரு பக்கமான காவல பாப்போம்.
சரி.
தவம் நீங்க ஞானிகளை வரக்கூடிய அப்படியே வந்து எனக்கு கொடுங்க, வேற யாரா இருந்தா நீங்களே பாத்துங்க. போலாமா?
ஆள.
சோ.